Hi guys, welcome to the vlog. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, எங்கள் சாச்சா ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்காரு. எனக்கு ஏதோ ஸ்பெஷல் இருக்குது வாப்பா. ஸோ நம்ம வீட்டுக்கு போய் அது என்ன ஸ்பெஷல்ன்றதை பார்ப்போம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலராக வீடியோ போடலான்னு இருக்கோங்க. இது தொப்பி பையோட தம்பியா இருக்கா?
ஆமாம்,
ஆ, இது தொப்பி பையோட தம்பி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிறாரு வீட்டில். அவர் ஆரம்பிச்சிட்டாரு, சொல்லாம கொள்ளாம ஆரம்பிச்சனால இப்போ வெங்காயத்தை கொட்டுவோம்.
தக்காளி அது
நல்லா ஃப்ரையாக இருக்குது. என்ன ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டோட்டல் காஸ்ட்டே முந்நூறுரூவா தான் இருக்குது. ஆறு பேர் சாப்பிட்லாம்.
தனி மிளகாத்தூள், மசாலா ரெடி ஆயிடுச்சு.
பதினாறு டிஷ்னா.
சிக்கன் போட சிக்கன் மசாலாவை கரைச்சி வச்சிருக்கோம், ஃபுல்லாக ஆட் ஆகும். அது பத்து ரூபா தயிர் பாக்கெட் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். ஐஸை போட்ட வேண்டியதான். தேவை சூடு சொரணை, அந்த சூடு சொரணை உள்ளவே உப்பு போட்டு சாப்பிட்டு உப்பே போட மறந்துட்டான். நான் பொருள் வந்துட்டு உப்பு போட்டுக்கிறோம். நீ ஃபுல்லாத்தையும் ட்ரை பண்ணியாச்சு. பிஸ்மில்லா. மக்கி மரம் யாரும் இல்லையான்னு கேட்டாங்க. நான் பார்க்கணும். ஓகே, எல்லாமே ஃபினிஷிங் ஆயிடுச்சு. பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. சாப்பிட்றதா பாக்கி. சாப்பிட்றத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.